Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைலில் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைலில் வந்து பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக அப்படி நீங்கள் பிக்கு மட்டும் ஆட் வந்து பண்ணிவிட்டு வீடியோ ரொம்ப சிம்பிளாக எப்படி நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணுறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து முடிஞ்ச நீங்கள் வந்து டீட்டெயிலாக நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பேன். இந்த வீடியோ வந்து முடிஞ்சாலும் ஸ்கிப் பண்ணாம வந்து பார்த்துங்க. அப்புறம் நீங்கள் வந்து சிம்பிளாக எடிட் வந்து பண்ணிக்க வந்து முடியும். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ எடிட் பண்ண பார்த்தா alight motion application வந்து தேவை. ஏன்னா ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோல வந்து இருக்குது. கீழே பார்த்தா இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டுக்கான லிங்க் இருக்குது. ஃபாலோ வந்து பண்ணலாம். ஃபாலோ வந்து பண்ணிட்டு உங்கள்கிட்ட ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் வந்து பண்ண உடனே ஆப்போட இன்டர்ஃபேஸ் பண்ணால் இப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தா கிரீன் கலர் ப்ளஸ் ஆகி பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்க. கிளிக் வந்து பண்ண உடனே வீடியோ பார்த்தா ஒரு ஷேக் ஆட் ப்ளஸ் ஒரு புக் ஆப்ஷன் ஒரு 2 ப்ராஜெக்ட் மட்டும் யூஸ் பண்ணி நான் வந்து எடிட் வந்து பண்ணியிருப்பேன். ஏன்னா 2 ப்ராஜெக்ட்டுக்கான லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட்டுக்கான வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோ வந்து செக் பண்ணுங்க. செக் பண்ணிவிட்டு இந்த 2 ப்ராஜெக்ட் இம்போர்ட் வந்து பண்ணிங்க ஆப்பில். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் வந்து பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். நம்ம லேயர்லாம் எதுவும் இருக்காது. இருங்க, இந்த கேமரா லேயர் கூட இருக்காது. நான் வந்து கரெக்டாக மூவ் பண்ணி பர்ஃபெக்டாக செட் வந்து பண்ணிடுறேன். நீங்கள் வந்து இதில் தான் உங்களுக்கு வந்து இந்த கேமரா லேயர் எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்க்ரோல் பண்ண சொல்ல கீழே பார்த்தா ஒரு ஆடியோ லேயர் இருக்குது. சம் மேலே பார்த்தா இந்த லிரிக்கான லேயர்லாம் இருக்கும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இங்கே தான் இமேஜ் நான் வந்து ஐ ஆப்ஷன் வந்து ஆஃப் பண்ணிட்டு இருப்பேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த இமேஜ் எதுவுமே இருக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாக தான் இருக்கும். ஓகேங்களா? நான் என்னென்ன ஸ்டெப் வந்து பண்ண சொல்லிட்டு கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே பார்த்தா ஒரு குரூப் லேயர் இருக்குது. அது ஸ்டார்டிங் வந்துருங்க. 0:0 இப்போ டைம் இருக்குது. அந்த டைம் வந்துருங்க. வந்துட்டு கீழே ப்ளஸ் ஆகி சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணி மீடியா செலக்ட் பண்ணிட்டு ஒரு பிக் அந்த பார்டர் லைன் லைனாக அந்த லைனில் வந்து எந்த பிக் ஆட் பண்ணுமோ அந்த ஒரு பிக் வந்து செலக்ட் வந்து பண்ணுங்க. அந்த பிக் நான் சூஸ் பண்ணிவிட்டு மேலே 3 செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்பெனி வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துருவாங்க. கரெக்டாக அந்த குரூப் லேயருக்கு கீழே மாதிரி ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து இது மாதிரி செட் ஆகிடும். ஓகே, நெக்ஸ்ட் அந்த இமேஜ் வந்து லைட்டாக மூவ் வந்து பண்ணி இது மாதிரி செட் பண்ணிங்க. ஓகேங்களா? செட் வந்து பண்ணிட்டு லாஸ்ட் வரையும் வந்து மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு 15:10 வந்து டைம் வந்துருங்க. வந்துட்டு இப்போ அந்த இமேஜ் வந்து சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு சைடில் சூஸ் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா எக்ஸ்பெண்ட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போயிருங்க. ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு இந்த டைட்டில் வந்து டெக்ஸ்ட் டைட் என்னது டைல்ஸ் எஃபெக்ட் அந்த எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு கீழே மிரர் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஆன் வந்து பண்ணிங்க. டைல்ஸ்க்கான எஃபெக்ட் வந்து மேலே வந்து உங்களுக்கு சர்ச் பண்ணி எஃபெக்ட்டில் போயிட்டு ஆட் பண்ணிட்டு சர்ச் ஐக்கனில் சர்ச் ஐக்கன் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் வந்து TIL search பண்ணாவே வரும் டாப்பில். அந்த எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி வந்து மிரர் வந்து ஆன் பண்ணிக்கோங்களா. நெக்ஸ்ட் அதை அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வந்து ஃப்ரேமில் வந்து கரெக்டாக செட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபைனலாக ஒரு சூப்பரான அவுட்புட் வந்து கிடச்சிருக்கீங்களா. எந்த பிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள் ஸ்டார்டிங்கில், ஏன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் இங்கே பார்த்தா 16:05 வந்துருங்க. வந்துட்டு பார்த்தா இங்கே வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணோம். சிம்பிள் தான். இங்கே பார்த்தா வந்து ஒரு ஃபஸ்ட்டு லிரிக் பார்த்தா ஒன் இமேஜ் லென்த் இமேஜும் இங்கே பார்த்தா ஒரு ஷார்ட்டாக ஒரு இமேஜ் வந்து கொடுத்துருப்பேன். நெக்ஸ்ட் லிரிக் ஒரு லென்த் இமேஜ். ஓகேங்களா. அது மாதிரி வந்து ஒரு லேயர் இமேஜ் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து எம்டியாக வந்து காமிச்சிருப்பேன். இதே மாதிரி தான் நீங்களும் வந்து இமேஜ் வந்து ஆட் பண்ணணும். பார்த்தா இங்கே இமேஜ் இருக்குங்களா. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே எம்டியாக இருக்கும். நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிடுங்களா. கரெக்டாக ஸ்டார்டிங்கில் வந்து 15 to 10லேருந்து ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணிட்டு மீடியம் செலக்ட் பண்ணிட்டு ஒவ்வொரு பிக்கை ஆட் பண்ணிட்டு நீங்கள் வந்து புக் மார்க் வந்து இது மாதிரி வந்து செட் பண்ணிக்கோங்களா. நான் வந்து இதே மாதிரி லாஸ்ட் வரைக்கும் நான் செட் வந்து பண்ணிக்கிறேன். அதில் பார்த்தா லாஸ்ட் வந்து தேவையில்லை. ஓகேங்களா. லாஸ்ட்டில் வந்து தேவையில்ல ஒரு குரூப் ஒன் லேயர் இருக்கும். கரெக்டாக ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து கரெக்டாக வந்து செட் வந்து பண்ணிங்க. நான் வந்து இமேஜ் இருக்கிற இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கிறேன். இமேஜ் இல்லாத இடத்துல மட்டும் நான் இமேஜ் வந்து ஆட் வந்து பண்ணிக்கிறேன். ஓகேங்களா. ஓகே, நான் ஸ்கிப் பண்ணிக்கிற வீடியோவை. ஓகேங்களா. பார்த்தா வந்து கரெக்டாக நான் வந்து லைனாக வந்து இமேஜ் வந்து செட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தா இமேஜ் நான் வந்து ஃபுல் ஸ்க்ரீனில் செட் பண்ணாமல் பார்த்தோன்னா சம் இமேஜ்லாம் வந்து இருக்கும். ஓகேங்களா. நான் இன்றைக்கி வந்து எல்லா இமேஜும் வந்து சூஸ் பண்ணி இங்கே மேலே 3 ஆர்டர் சூஸ் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த்தாக இருக்க ஃபில் காப்பி கிளிக் பண்ணி இது மாதிரி வந்து ஃபில் ஸ்க்ரீனில் செட் பண்ணுங்கள். எல்லா இமேஜும் சென்டர் இமேஜ் வந்து ஷோரமாக செட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் என்னென்ன பண்ண சொல்லிட்டு டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பார்த்தா நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்கன்னா பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஓகேங்களா. பேக் வந்துங்க. பேக் வந்து புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு லென்த் லேயர் இருக்கும். அந்த லேயர் ஸ்கிப் பண்ணி நெக்ஸ்ட் ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயர் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சைடில் கண்ணகரமாக போட்டு ஒரு ஸ்மால் ஒரு ஆப்ஷன் பண்ணுங்க. அது வந்து லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா க்ரீன் கலர் சூஸ் ஆகும். ஓகேங்களா. நெக்ஸ்ட் லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லேயர் வந்து சூஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு லேயர் ஸ்கிப் பண்ணிட்டு ஒரு லேயர் வந்து டபுள் புக் மார்க் வர வரையும் சூஸ் வந்து பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக டபுள் புக் மார்க் அது ஃப்ரண்ட் வரையும் கரெக்டாக நம்ம சூஸ் பண்ண லேயர் பார்த்தீங்கன்னா 13:27 ஒன்று, 26:22 ஒரு லேயர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 22:09 ஒரு லேயர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 8:17 ஒரு லேயர். இப்போ பார்த்தா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 4 லேயர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு இந்த லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிட்டு பார்த்தா பேஸ்ட் ஸ்டைல் சொல்ல ஸ்மாலாக ஒரு யாராவது அந்த யாரை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு first option last option select வந்து பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் இது மாதிரி சிம்பிளாக வந்து அந்த லேயருக்கு வந்து இது மாதிரி எஃபெக்ட் வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா. ஆட் ஆகுனா அந்த இமேஜ் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து நம்ம வீடியோ வந்து எப்படி ஜூம் பண்ணி ஃபிங்கர் யூஸ் பண்ணி ஜூம் பண்ணால் அதே மாதிரி நீங்கள் ஃபிங்கர் வந்து யூஸ் பண்ணி கரெக்டாக இமேஜ் வந்து சென்டர் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணுங்க. ஓகேங்களா. நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. நெக்ஸ்ட் ஷேக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணுங்கள். ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு செகண்டாக ஒரு லேயர் இருக்கும். இப்போ சூஸ் பண்ணி லேயர் காப்பி போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. ஃபோர்த்தாக இருக்கும் பாருங்க. லேயர் காப்பி போனோன்னே நெக்ஸ்ட் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனால் ஒரு டபுள் புக் மார்க் வரும் பாருங்கள். டைம் லைன் பார்த்தீங்கன்னா 32:11ல் ஒரு 2 லேயர், இங்கே இன்னும் 2 லேயர் இருக்கா, அந்த 2 லேயர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு சேம் லேயர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டைல் கிளிக் பண்ணிவிட்டு பேஸ்ட் ஸ்டைல் வந்து கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷன் லாஸ்ட் ஆஃப் வந்து பண்ணிட்டு பேஸ்ட் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் இப்போ வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து செட் வந்து ஆகிடுங்களா. நெக்ஸ்ட் பேக் வந்துங்க. பேக் வந்து ஷேர் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே வந்து ஒரு கேமராக்கான லேயரும் ஒரு ரெக்டாங்கிள்கான லேயர் இருக்கா, அது வந்து சூஸ் பண்ணிவிட்டு இந்த ஏரா பக்கத்தில் லேயர் காப்பி ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு காப்பி டு லேயர் கிளிக் பண்ணிவிட்டு பேக் வந்துங்க.
பேக் வந்துட்டு புக் மார்க் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஸ்டார்டிங்கில் ஆகிடும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு பேஸ்ட் லேயர் கிளிக் பண்ணால் இன்னும் அந்த 2 லேயருக்கான இது வந்து ஆட் வந்து ஆகிடும். ஓகேங்களா? இப்போ தான் வந்து கிளியராக வந்து ஆட் ஆகிடுச்சு. ஆட் ஆகி முடிஞ்சுன்னா இப்போ நம்ம ஸ்டார்ட் வந்து பண்ணிக்கலாம். எடிட் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ 6:13 பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் பார்த்தா நான் வந்து டபுள் ஃபோக்கஸ் வந்துருக்கும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா இங்கே லிரிக் வச்சிருக்குன்னா நெக்ஸ்ட்டு ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா இங்கே லிரிக் வச்சிருப்பேன். இப்போ நீங்கள் வந்து இமேஜ் வந்து லிரிக் வந்து சேஞ்ச் பண்ணிங்க. சம் இமேஜ் நீங்கள் வந்து ஆட் பண்ண சொல்ல ஃபோக்கஸ் வந்து சேஞ்ச் ஆகும். இப்போ அது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறோம். அதே மாதிரி இங்கே ஆட் பண்ணுறீங்க பாரு இமேஜ், இந்த 2 இமேஜ் லிரிக் வந்து 2 ஃபோக்கஸுக்கு அந்த இமேஜுக்கு மட்டும் கீழே இமேஜ் சூஸ் பண்ணிவிட்டு எஃபெக்ட்டில் போயிட்டு இங்கே ஆட் எஃபெக்ட் ஆப்ஷன் அந்த எஃபெக்ட் நான் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இங்கே மேலே சர்ச் கிளிக் பண்ணிவிட்டு TIELSன்னு சர்ச் பண்ணுங்கள், LESன்னு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணால் டைல்ஸ்னு சொல்லிட்டு ஒரு எஃபெக்ட் வந்துடும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் வந்து பண்ணிவிட்டு அந்த மிரர் இதில் கீழே அந்த மிரரை மட்டும் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா கரெக்டாக டைல்ஸ் அந்த 3 லைன் கிளிக் பண்ணால் கீழே மிரர் இருக்கும், அது மட்டும் கிளிக் பண்ணி ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிட்டா தான் உங்களுக்கு வந்து சைடில் வந்து கட் ஆகாமல் கரெக்டாக கிளியராக உங்களுக்கு வந்து விஷுவல் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இப்போ வந்து இது மாதிரி வந்து இருங்க, நான் வேறு பேக் வந்துடுறேன். ஓகே, இதே மாதிரி பார்த்தா உங்களுக்கு நான் சூஸ் பண்ணுற பாருங்கள், எல்லா லேயருமே அந்த அதே சேம் மெத்தடில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? கரெக்டாக அந்த அந்த இங்கே இருக்கிற எல்லா லேயர்லையுமே இப்போ நீங்கள் வந்து இப்போ சூஸ் பண்ணுற பாருங்கள், நான் சூஸ் பண்ணுற எல்லா லேயர்லையுமே கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 29:04 தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இருக்காது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா 20:07 ஒரு லேயர் இருக்குங்களா? ஆமாம், இங்கே ஒரு லேயர் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 25:00 ஒரு லேயர் இருக்கும். நெக்ஸ்ட்டு 20:06 ஒரு லேயர், நெக்ஸ்ட்டு 16:10 ஒரு லேயர். ஓகேங்களா? இப்போ நான் சூஸ் பண்ணி சொன்ன டைம் லைனில் இருக்கிற எல்லா லேயர்லையுமே இந்த ஸ்டெப் மட்டும் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. அப்படியே மேலே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இப்போ வந்து கேமராக்கான லேயரா, ஓகே, அந்த லேயர் இருக்கு பாருங்கள். அந்த லேயரில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கீ ஃப்ரேம் வந்துருக்கும். லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா 3 ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பார்த்தா டபுள் கீ ஃப்ரேம் வந்துருக்கா. நெக்ஸ்ட் பார்த்தா சென்ட்ரா சிம்பிளாக கீ ஃப்ரேம் வந்துருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்தா டபுள் கீ ஃப்ரேம் வந்துருக்கும். ஓகேங்களா? இப்போ ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு இப்போ சைடில் இந்த கேமரா ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணி இந்த கேமராக்கான ஃபோக்கஸ் ஆன் பண்ணிங்க. ஓகேங்களா? ஆன் பண்ணிவிட்டு இல்லை ஃபஸ்ட் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நம்ம வந்து லிரிக்ஸ் ஃபஸ்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஓகே, லிரிக் நான் கிளியர் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறவங்க அப்படியே சொல்கிறேன். அப்படியே போயிட்டு சூஸ் பண்ணிவிட்டு இப்போ தான் அந்த ஸ்டார்டிங் இருக்குது, அந்த எண்ட் இருக்குது. ஓகேங்களா? இந்த சென்டராக இருக்க அந்த கீ ஃப்ரேம் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இந்த கேமரா விஷுவல் ஆன் பண்ணிவிட்டு இது வந்து ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் ஃபஸ்ட் லிரிக் எங்கே இருக்கோ அங்கே வந்து இந்த இதை அட்ஜஸ்ட் பண்ணி மூவ் பண்ணி அந்த இடத்துல வந்து மூவ் பண்ணி செட் பண்ணுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் அப்படியே மூவ் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் ஃபோக்கஸ் இங்கே பார்த்தீங்களா? அதுக்கு நீங்கள் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் கீ ஃப்ரேம் இருக்குது. இங்கே பார்த்தா இந்த சேஞ்ச் பண்ண மாட்டீங்க, இங்கே சென்டரில் சேஞ்ச் பண்ண போகிறீங்க ஃபஸ்ட் கீ ஃப்ரேமுக்கு. நெக்ஸ்ட் கீ ஃப்ரேமுக்கு வந்து இங்கே போயிடுங்க. நெக்ஸ்ட் போகக்கூடாது, அது ஃப்ரண்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் இருக்குமா 70:26 அங்கே போயிட்டு லைட்டாக பார்த்தா உங்களுக்கு வந்து எங்கே இருந்துச்சுன்னு தெரியும். உங்களுக்கு வந்து கீ ஃப்ரேமில் லிரிக் இங்கே இருக்கு பாருங்கள், லிரிக் இங்கே இருக்குங்களா? அந்த லிரிக் வந்து எங்கே இருந்துச்சுன்னு நல்லாவே தெரியும். அதனால் லைட்டாக அப்படியே மூவ் பண்ணி போயிட்டு அந்த கீ ஃப்ரேம்லேருந்து போயிட்டு கரெக்டாக இங்கே இருக்கிற லிரிக்கு ஃபோக்கஸ் வந்து செட் பண்ண மாட்டோம் போகும்போதும் உங்களுக்கு வந்து ஃபைனலாக பார்த்தா எல்லா லிரிக் இங்கே நீங்கள் செட் பண்ணாமே கரெக்டாக உங்களுக்கு லிரிக் வந்து ஃபோக்கஸ்க்கான மூவ் வந்து கிளியராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இதே மாதிரி இங்கே நான் இங்கே சூஸ் பண்ணி ஃபஸ்ட் சொன்ன எல்லா லேயர்லையுமே அந்த சேம் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி ஃபோக்கஸ் வந்து செட் பண்ணிங்க. செட் வந்து பண்ணிவிட்டு இங்கே கேமரா ஆப்ஷன் வந்து ஆனில் கட்டும். ஆன் பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா செட்டிங் பண்ண பட்டன் கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கேக் எக்ஸ்போர்ட் பட்டனை கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுங்க. வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னு சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணி இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணிங்க. வீட்டுக்கு வந்து பிடிச்சா மறக்காம ஒரு லைக் வந்து போட்டு நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுங்க. அப்போ அப்புறம் எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து ரீச் ஆகும். இதே மாதிரி நீங்கள் சூப்பர் ஸ்பீட் வந்து பண்ணலாம். ஓகேங்களா?
மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங். டாடா.